சித்திரை தேரோடுதம்மா சிவகாசி வீதியிலே, அன்னை பத்ர காளியவள் அழகாக பவனி வர. சித்திரை தேரோடுதம்மா சிவகாசி வீதியிலே, அன்னை பத்ர காளியவள் அழகாக பவனி வர. சின்ன தேர் மீதினிலே கணபதியோ முன்னே செல்ல, வண்ணத்தேர் மீதினிலே வடிவேலன் பின்னே செல்ல, பொன்வாளுடன் மதுரை வீரன் வெள்ளி தேரேறி வர, அன்னை சக்தி தங்க தேரில் அழகாக பவனி வர. அன்னை சக்தி தங்க தேரில் அழகாக பவனி வர. தங்கமேனி தள தளக்க தாமரை போல் முகமலர, மங்கையவள் முடிதனிலே மணிமகுடம் ஜொலி ஜொலிக்க, சங்கு புஷ்பம் வில்வம் துளசி தும்பையவளை அலங்கரிக்கும். தங்கையுடன் மாதவனும் மகரத்தேரில் ஏறி வர, தங்கையுடன் மாதவனும் மகரத்தேரேறி வர. சிறப்புடனே வந்திடுவா சீர்கொண்டு புறப்படுவா, யானைப்படை சேனையுடன் திரிசூலி புறப்படுவா. நாகக்கண்ணி முடியில் அழகாக குடைபிடிக்க, நாடாளும் காளி அவள் ஆராத்தி சுத்தி வர. சித்திர தேரோடுதம்மா சிவகாசி வீதியிலே, அன்னை பத்ர காளியவள் அழகாக பவனி வர. நாடி வரும் அடியவர்க்கு நல்ல வரம் தந்திடுவார், வாடி வரும் பக்தர்களை பரிவுடனே காத்திடுவார். தேடி வரும் அடியவர்க்கு தரிசனமே தந்திடுவார். கோடி கோடி இன்பங்கள் குறவில்லாமல் தந்திடுவார். கோடி கோடி இன்பங்கள் குறவில்லாமல் தந்திடுவார். சித்திரை தேரோடுதம்மா சிவகாசி வீதியிலே, அன்னை பத்ர காளியவள் அழகாக பவனி வர.